வணக்கம் நண்பர்களே. மரத்தில கார்விங் பண்ணதுக்கோ, கால்களை கடையிறதுக்கோ, இல்ல சிற்பம் செய்யறதுக்கோ ஒவ்வொரு மிஷினுக்கும் மாறி மாறி வேலை செய்யறப்போ எவ்வளவு நேரத்தையும் இடத்தையும் பணத்தையும் நீங்க வீணாக்குறீங்க. நீங்க ஒரு உற்பத்தியாளரா இருக்கலாம், இல்ல கைவினைஞரா இருக்கலாம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒவ்வொரு இன்ச்சும் ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியம். இப்போ இத கற்பனை செஞ்சு பாருங்க. ஒரே ஒரு சக்தி வாய்ந்த CNC மெஷின், மூணு தனித்தனி வேலைகளை செய்யுற வசதி, எல்லாமே ஒரே காம்பாக்ட் யூனிட்ல. அதுதான் B M Tech three in one C N C machine, நம்ம மணப்பாறையிலிருந்து. இது வெறும் ஒரு சாதாரண உபகரணம் இல்லைங்க. இது ஒர்க்ஷாப்களுக்கு, கிரியேட்டிவ் ஸ்டுடியோக்களுக்கு மற்றும் உற்பத்தி தளங்களுக்கு ஒரு முழுமையான புரட்சியை ஏற்படுத்தும். முதல்ல கதவு செதுக்கிறது பத்தி பேசுவோம். இதில் இருக்கிற டூ ஆக்சிஸ் மற்றும் த்ரீ ஆக்சிஸ் ரூட்டர் செட்டப் மூலமா மரம், எம்டிஎஃப் மற்றும் பல பொருட்கள்ல நுணுக்கமான டிசைன்களையும் துல்லியமான வெட்டுக்களையும் உருவாக்க முடியும். பிரேக் டைம் வீட்டுக்கான வேலைப்பாடுகளோடு கூடிய கதவுகளா இருந்தாலும் சரி, ஆபீஸுக்கான கஸ்டம் பேனல்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் சுத்தமான, திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இப்போ வேற வேலைக்கு போவோம். டேபிள் கால்கள் அல்லது அலங்கார கால்கள் செய்றீங்கன்னு வச்சுப்போம். இதுக்கு தனியா ஒரு லேத் மிஷின் வச்சு கஷ்டப்படுறதுக்கு பதிலா இதுல இருக்க டூ டி லேத் வசதியை பயன்படுத்தலாம். அழகிய சமச்சீரான கால்களை மே வேகமாகவும் துல்லியமாகவும் எளிதா உருவாக்கலாம். ஆனா இதுல இருக்கிற உண்மையான மேஜிக் என்னன்னா ஃபோர் ஆக்சிஸ் வசதிதான். வளைவான கால, ஒரு பெரிய தூண் இல்ல ஒரு நுணுக்கமான மரசிலை செய்யணுமா? B M Tech three in one C N C இயந்திரம் எல்லாமே செய்யும். முழு ஃபோர் ஆக்சிஸ் நகர்வு வசதியோடு உங்களைய பெரிய டிசைன்களையும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல உருவாக்கலாம். நீங்க இடத்தை மிச்சப்படுத்துவீங்க, செலவுகளை குறைப்பீங்க, உங்க வேலைய இன்னும் சுலபமாக்குவீங்க. அது மட்டும் இல்ல, B M Tech உங்களுக்கு சிறந்த வாடிக்கையாளர் ஆதரவை வழங்குது. அதனால உங்க முதலீடு ஒவ்வொரு ப்ராஜெக்டிலையும் பலன் கொடுத்துட்டே இருக்கும். B M Tech three in one இயந்திரம் மட்டும் இல்ல, நுணுக்கமான சிலைகளுக்காக ஃபைவ் ஆக்சிஸ் மெஷின்கள், ஆட்டோமேஷனுக்கா செவன் ஆக்சிஸ் ரோபோட்டிக்ஸ், மரம் மற்றும் உலோகத்துக்கான மேம்பட்ட லேசர் சொல்யூஷன்கள் மற்றும் முழு அளவிலான த்ரீ டி பிரிண்டர்கள் எல்லாமே நாங்க தயாரிக்கிறோம். என்ன சவால் கொடுத்தாலும் நாங்க உத்தரவாதம்.